ஷபே பராத் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த வார்த்தை எங்க இருக்கிறது என்று நீங்கள் தேடி பார்க்க வேண்டும் ஷபே என்று சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம குரான்ல ஹதீஸ்ல எங்கேயுமே பார்க்க முடியாது ஏன் பார்க்க முடியாதுன்னு சொன்னா அது அரபியே கிடையாது ஹதீஸ்லயாவது ரசூலுல்லா ஷாபான் பதினைந்துல ரொட்டி சுட்டாங்கன்னு எங்கேயாவது இருக்குதா ரசூலுல்லா ஷாபான் பதினைந்துல கொல்கட்ட கொல் அந்த மாதிரி ஒரு ஐட்டமே அந்த நாட்டுல இல்லை அது நம்ம நாட்டு ஐட்டம் தமிழ்நாட்டு ஐட்டம் எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஹதீஸ்களை இவர் இட்டுக்கட்டி சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அறிஞர்கள் பட்டியல் போட்டு சொல்லுகிறார்கள்

அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி வபரகாத்து இன்றைய இந்த தெளிவூட்டல் உரையினூடாக ஒரு முக்கியமான விவகாரம் தொடர்பான மார்க்க தெளிவைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம் அது என்ன மார்க்க விவகாரம் என்று சொன்னால் நாம் இருக்கக்கூடிய இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஷாபான் மாதம் பதினைந்தாவது நாள் பராத்து நோன்பு என்றொரு நோன்பை பலரும் பிடிப்பதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள் பிடிக்க சொல்லி பிரச்சாரங்கள் செய்வதையும் நீங்கள் அவதானித்திருப்பீர்கள் எனவே இந்த நோன்பு தொடர்பான மார்க்க வழிகாட்டுதல் என்ன ஷாபானுடைய மாதத்தில் எப்படியான நோன்புகள் இருக்கிறது இப்படி ஒரு நோன்பு இருக்கிறதா என்பதைத்தான் நான் முதலில் அறிய வேண்டும் ஏன்னா இந்த பராத்து நோன்பு என்கிற பெயரில் அன்றைய தினம் யாசின் மூன்று யாசின் நினைக்கிறேன் யாசின் ஓதி தமாம் பண்ணுவாங்க கபுராளிகள் தினம் என்று சொல்லி அவர்களுக்காகத்தான் இந்த காரியத்தை செய்வார்கள் ரொட்டி சுட்டு கொடுப்பாங்க சில ஏரியாவில் கொல்கட்டை என்று சொல்லி ஒரு விதமான உணவுகளை செஞ்சு கொடுப்பாங்க இந்த மாதிரி உணவு பரிமாற்றங்கள் நடப்பதும் இரவு வணக்க வழிபாடுகள் என்று செய்வதும் நோன்பு நோட்பதும் இதற்கென்று ஒரு சிறப்பு இருப்பதாக கருதி இப்படியான காரியங்கள் செய்யப்படுகிறது உண்மையிலேயே மார்க்கத்தில் இப்படி ஒரு விவகாரம் இருக்கிறதா என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இருந்தால் கண்டிப்பாக செய்ய வேண்டும் இல்லை என்றால் கண்டிப்பாக நாம் தவறுந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மார்க்கத்தினுடைய பெருமதியையும் புனிதத்தையும் நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் வேண்டும் இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா திருமறை குரானிலே அதற்குரிய வழிகாட்டுதல்களை தந்திருக்கிறான் அதற்கான முழுமையான விளக்க உரையாக நபிகள் நாயகம் சல்லாஹுலி வசல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணம் செய்திருக்கிறார்கள் ஒன்றோ நாம் செய்யக்கூடிய காரியங்கள் குரானுடைய வழிகாட்டலாக இருக்க வேண்டும் திருமறை குரானில் அதுக்குரிய ஆதாரம் இருக்கணும் எவிடன்ஸ் இருக்கணும் இல்லை என்று சொன்னால் நபிகள் நாயகம் சல்லாஹுலி வசல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாக இருக்க வேண்டும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் அதற்குரிய ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கும் பெற வேண்டும் இந்த ரெண்டுலையும் எந்த வழிகாட்டலும் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக அவற்றை நாம் செய்யக்கூடாது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறது அல்லாஹு தாலா திருமறை குரானிலே அழகான ஒரு வசனத்தை சொல்லி காட்டுறான் நபியே அந்த மக்களிடத்தில் நீங்கள் போய் பிரச்சாரம் செய்கிற போது என்ன சொல்லணும்னு சொன்னால் குலி இன்கு தும் தொகை அல்லா ஊனி நீங்கள் அல்லாஹுவை நேசித்தால் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும் நம்ம அத்தனை பேருமே அல்லாவை நேசிக்கிறோம் அல்லாஹுவ கடவுளாக ரப்பாக ஏக இறைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படி நாம் ஏற்றுக்கொண்டதுதான் உண்மை என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டிய வேலை என்ன என்று சொல்லி சொல்லும் போது நபிகள் நாயகத்தை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான் எனவே நம்ம நம்முடைய லைஃப்ல மார்க்கமாக எதை செய்யறதாக இருந்தாலும் அல்லாஹு சொல்லி இருக்கிறானா அவன் அவனுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்களா என்கிறத நம்ம கவனிக்கணும் ஏன்னா உலக விஷயத்தில் அப்படி பார்க்குறோம் உலகத்தில் ஒரு ஷேர்ட் ச வாங்குறதா இருந்தால் கடையில் போய் இது என்ன பிராண்டுன்னு கேட்குறோம் இது எமரல்டா அல்லது வேறு எதுவும் ஒரு பிராண்டா இந்த கேட்டு வாங்குறோமா இல்லையா ஒரு டீ ஷர்ட்டுக்கு அப்படி தான் பார்க்குறோம் ஒரு வாட்ச் வாங்கணும்னா கூட இந்த வாட்சை தயாரித்தது யார் எவ்வளவு நேரம் சார்ஜ் நிற்கும் எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படின்னு கவனிக்கிறோம் ஒரு செல்போன் வாங்குறதா இருந்தால் ஆயிரம் முறை யோசிக்கிறோம் ஒப்போ வாங்குவோமா ஐஃபோன் வாங்குவோமா அல்லது சாம்சங் எடுப்போமா என்று சொல்லி ஒவ்வொன்றையும் தேடி இதில் கன்ஃபிகரேஷன் எப்படி இருக்குது இது எப்படி யூஸ் பண்ணலாம் எவ்வளோ நேரம் சார்ஜ் நிற்கும் எத்தனை கேள்விகள் கேட்டு அந்த ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம் காய்கறி கடைக்கு போனோம்னு சொல்லி சொன்னால் ஒரு காய்கறி அவன் தந்து முடியை நம்ம வாங்கிட்டு மாட்டோம் இது நல்லதா இது கெட்டு போயிருக்குதா எத்தனை நாளைக்கு இருக்கும் இப்படி எல்லாவற்றுக்குமே உலக விஷயத்தில் கேள்வி கேட்டு தான் நம்ம பார்க்குறோம் ஏன்னா பணம் கொடுத்து அவற்றை வாங்கி கொண்டிருக்கிறோம் ஏன்னா

வைத்து கொண்டு பராத்து நோம்பு பராத்து ரொட்டி பராத்தினுடைய வணக்கங்கள் என்கிற ஒரு கான்செப்ட் இஸ்லாத்தில் இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் புரிய வேண்டும் முதல்ல நீங்க இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை தெரிந்தவர்களுக்கு தெரியும் இஸ்லாத்தில் எந்த ஒரு கடமை சொல்லப்பட்டாலும் அந்த கடமை அரபு வார்த்தைகளோடு சார்ந்ததாக இருக்கும் ஏன்னா சூழ்தாய் சலதா அலுவலம் அவர்கள் அரபு மொழியோடு சார்ந்து அனுப்பப்பட்டிருந்தார்கள் மொழிக்குண்டு தனி எந்த பெருமையும் கிடையாது அரபிகளுக்கு மத்தியில் தான் நபியாக அனுப்பப்பட்டாங்க அதனால எந்த ஒரு காரியத்திற்கும் அரபு வேர்டுகளே பயன்படுத்தப்படுவது நமக்கு தெரியும் வேறு எந்த மொழி வார்த்தைகளும் பெரும்பாலும் வணக்க வழிபாடுகளுக்கு கிடையவே கிடையாது அந்த அடிப்படையில் ரமதானுடைய மாதத்தில் புனிதமிக்க லெய்லத்துல் கதிர் தொடர்பாக நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும் அதை பற்றி சொல்லும்போது லெய்லத்துல் கதிர் கதிருடைய இரவு என்கிற வார்த்தை அரபி மொழியில் பயன்படுத்தப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும் எந்த ஒரு டேட்ட சொல்லி இரவை பத்தி பேசுறதா இருந்தாலும் அந்த டேட்ட சொல்லி அரபியில் தான் அந்த வேர்ட் பயன்படுத்தப்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும் ஆனா இந்த பராத்து என்கிற விவகாரத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த வார்த்தை எங்க இருக்கிறது என்று நீங்கள் தேடி பார்க்க வேண்டும் ஷபே என்று சொல்லி ஒரு வார்த்தையை நம்ம ஹதீஸ்ல எங்கேயுமே பார்க்க முடியாது ஏன் பார்க்க முடியாதுன்னு சொன்னால் அது அரபியே கிடையாது இன்னும் அரபுல இந்த பே தே என்று அந்த சரிஞ்ச மாதிரியான வேர்டுகள் வர்றதை நீங்க பார்க்க முடியாது எல்லாமே நேரான வேர்டுகளாகத்தான் இருக்கும் அப்ப இந்த ஷபேங்கிறது எங்கேருந்து வந்ததுன்னு சொன்னால் என்றால் இரவு என்று அர்த்தம் இது பாரிசி மொழியில் இருந்து வந்தது பாரிசி மொழி எங்கே இருக்கிறது என்றால் ஈரானிலே இருக்கிறது ஈரானில் யார் இருக்கிறார்கள் என்றால் ஷீயாக்கள் இருக்கிறார்கள் ஷீயாக்களால் உருவாக்கம் பெற்ற ஒரு நோன்பு தான் இந்த ஷபே பராத் என்று சொல்லக்கூடிய பராத் நோன்பே தவிர நபிகள் நாயகம் சலல்லாஹுலேவசல்லாம் அவர்கள் காட்டி தந்தது இல்லை என்பதற்கு முதன்மையாக நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த வேர்டை நீங்கள் கவனிச்சு பாருங்கள் இந்த வேர்டில் ஷபே பராத் என்று தான் பயன்படுத்தப்படுகிறதே தவிர லெய்லத்துல் பராத் என்கிற வேர்டு கிடையாது ரசூல்தா சொல்லியிருந்தா லெய்லத்துல் பராத் என்று வந்திருக்கணும் பராத் ஒரு வேர்டையே நீங்கள் பராத் நோன்பு என்று சொல்லி எங்கேயாவது போய் தேடி பார்த்தா ஆதாரபூர்வமாக எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது எனவே முதலில் இந்த ஷபே பராத் என்பது ரசூலுல்லா வைத்த பெயர் அல்ல அதற்கும் ரசூல்தாவுக்கும் சம்பந்தம் கிடையாது அது ஈரானிலே ஷியாக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வாசகம் என்பதை ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும் இரண்டாவதாக இந்த நோன்பு தொடர்பாக முன்வைக்கப்படக்கூடிய ஒரு வாதம் இருக்கிறது என்ன வாதத்தை முன்வைப்பாங்கன்னா இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது நாளில் அல்லாஹு தாலா குர்ஆனை இறக்கி இருக்கிறான் என்கிற வாதம் முன்வைக்கப்படும் அதற்கு ஒரு வசனத்தை ஆதாரம் காட்டுகிறார்கள் திருமறை குரானில் இருந்து நாற்பத்தி நான்காவது அத்தியாயம் மூன்றாவது வசனம் அதில் அல்லாஹுத்தாலா என்ன சொல்கிறான்னு என்று சொன்னால் இன்ன அஞ்சல் நாஹு ஃபி லைலத்தின் முபாரகத்தின் நாங்கள் முபாரக்கான ஒரு இரவிலே இந்த திருமறை குரானை இறக்கி இருக்கிறோம் என்று சொல்லுகிறான் முபாரக்கானது பரக்கத்து நிறைந்தது என்கிற வாசகம் பயன்படுத்தப்படுறதுனால ஷாபான் மாதம் பதினைந்தாவது நாளைத்தான் இது குறிக்கிறது என்று சில உலமாக்கள் வாதம் வைக்கிறார்கள் ஷாபானுடைய மாதம் பதினைந்தாவது நாள் பராத்துடைய இரவு முபாரக்கான இரவு என்று சொல்லித்தான் இந்த வாதம் முன்வைக்கப்படுகிறது முதல்ல

பதினைந்து <tinyadarkaadu>

பராத்து ரொட்டி சுடுகிறதோ பராத்துக்கு நோம்பு பிடிக்கிறதோ பராத் என்கிற பேரில் கொண்டாட்டங்கள் நடத்துகிறதோ பராத் என்கிற பேரில் நம்ம கொல்கட்டை சுட்டு கொடுக்கிறதோ இந்த மாதிரியான எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே இஸ்லாம் நமக்கு காட்டித்தரலை எந்த ஹதீஸ்லேயாவது ரசூல்தா சாபான் பதினைந்தில் ரொட்டி சுட்டாங்கன்னு எங்கேயாவது இருக்குதா ரசூல்தா சாபான் பதினைந்தில் கொல்கட்ட கொல் அந்த மாதிரி ஒரு ஐட்டமே அந்த நாட்டில் இல்லை அது நம்ம நாட்டு ஐட்டம் தமிழ்நாட்டு ஐட்டம் அங்கே அது அப்படி ஒரு ஐட்டமே கிடையாது எனவே இதுவெல்லாம் இங்கே உருவாக்கப்பட்ட புதிய செய்திகளாக இருக்கிறது தவிர இஸ்லாம் உருவாக்கிய செய்திகள் அல்ல இந்த நேரத்தில் சில நபி மொழிகளை சில பேர் சுட்டி காட்டுகிறார்கள் இப்போ பராத்து நோம்புன்னு ஒன்று இருக்குது என்று சொல்லி நம்ம ஒரு நோம்பு பிடிக்கணுங்கிறதுக்காக இந்த அத்தனை ஹதீஸ்களுமே பலவீனமாக இருக்கிறது ஒரு சில ஹதீஸ்களை இந்த இடத்திலே நான் நினைவூட்டலுக்காக சொல்லுகிறேன் திருமதியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தியை சுட்டி காட்டுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லா அலுவலாம் அவர்கள் ஜன்னத்துல் பக்கி என்கிற மையவாடிக்கு போயிருந்த நேரத்தில் இரவு நேரத்தில் போயிடுறாங்க அல்லாவுடைய தூதருடைய மனைவி அவங்களை தேடி போகிறாங்க இந்த நேரத்தில் ஏன் இங்கே வந்தீங்கன்னு சொல்லி நபிக நாயகம் இல்லை நீங்கள் மற்ற மனைவியர் யாரையும் வீட்டுக்கு போயிட்டீங்களாங்கிறத நான் பார்க்கத்தான் வந்தேன் என்கிற விதமாக அவங்க பதில் சொல்கிறாங்க சொல்லும்போது அல்லாவுடைய தூதர் செலவுதாரஸ் அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்களாம்னா நான் எதுக்கு இங்கே வந்தேன் தெரியுமா இது சாபானுடைய பதினைந்தாவது நாளாக இருக்கிறது இந்த நாளில் கலபு கோத்திரத்தாருடைய ஆடுகளுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய மயிர்கள் இருக்குதா இல்லையா முடிகள் அந்த அளவுக்கு மனிதர்கள் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான் என்று அல்லாவுடைய தூதர் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தி திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதை எடுத்துக்காட்டி எனவே இவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கிறது என்று சொல்லி பிரச்சாரம் செய்வதை நீங்க பார்க்க முடியும் இந்த ஹதீஸை நீங்க திருமதியில் போய் பார்த்தீங்கன்னா இமாம் திருமதி ரஹிமுல்லா அவர்களே இந்த ஹதீஸ் பலவீனமான செய்தி என்பதை சுட்டி காட்டி இருக்கிறார்கள் ஹதீஸை எழுதிட்டு கீழே மிக தெளிவாக இந்த ஹதீஸ் போக்கு இதை எடுக்க முடியாது ஆதாரமாக கொள்ள முடியாது ஏன்னா இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் வேறு எந்த மார்க்கத்திலையும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டால் நம்முடைய தூதர் சலல்லாஹுலே வசல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் ஆதாரபூர்வமாகவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆதாரபூர்வம் இல்லாத செய்திகள் இது லைஃப் இதை பின்பற்றக்கூடாது இது பலவீனமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஏ லைஃபாக இருந்தாலும் ஹதீஸ் தானே பின்பற்றலாமே என்று யாராவது வாதம் வச்சா சில லைஃபான ஹதீஸ்கள் இருக்குது அதை தூக்கி நம்ம கேட்க முடியும் அப்போ அதையும் பின்பற்றுவீங்களா கத்திரிக்காதுண்டா சொர்க்கம் சொரக்காதுண்டா சொர்க்கம்னுலாம் ஹதீஸ் எழுதி வச்சிருக்கிறாங்க ஹதீஸ் பேரில் எழுதி வச்சிருக்கிறாங்க அப்போ அதையெல்லாம் நம்ம எடுக்க வேண்டி வந்துடும் எனவே பலவீனமானது அறிவு

வந்தால் இரவு முழுவதும் நின்று வணங்குங்கள் பகல் முழுவதும் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது இந்த செய்தியை பொறுத்தவரையில் முதல் விஷயம் நீங்கள் என்ன பார்த்துக்கிறோம்னு கேட்டால் ரமலானுடைய பதினைந்தில் இரவு முழுவதும் நின்று வணங்குங்கள் பகல் முழுவதும் நோன்பு பிடிங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரமலானில் பகலில் நோன்புலையும் இரவில் நின்று வணங்கக்கூடிய காரியத்தையும் தான் நம்ம செய்கிறோம் எனவே அதை தனியாக ரசூலுல்லாஹ் இப்படி சொல்ல மாட்டார்கள் என்பதை புரிய முடிகிறது எது எப்படி போனாலும் ஷாபானுடைய பதினைந்தில் இரவுல நின்று வணங்குங்க பகல் முழுவதும் நோன்பு என்று சொன்னதாகத்தான் இந்த வசனத்தை காட்டுவார்கள் ஷாபானிலே இதை பேசுகிற யாரும் ரமலானிலே இதை பற்றி பேசுவதில்லை என்பது முதல் விவகாரம் இரண்டாவது இபின் மாஜாவில் பதிவாக இருக்கக்கூடிய இந்த செய்தியை பொறுத்தவரையில் இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அபு பக்ரிபினே அபு சபூரா என்கிறவர் இவர் யார்னு சொன்னா இவர் ஹதீஸ்களை தயாரிக்கிறவர் உருவாக்குறவர் இட்டுக்கட்டி பேசுகிறவர் எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஹதீஸ்களை இவர் இட்டுக்கட்டி இருக்கிறார் என்று சொல்லி அறிஞர்கள் பட்டியல் போட்டு சொல்லுகிற அளவுக்கு இவர் ஒரு

செய்தியை காட்டுறாங்க அத்தாயபுனு எஸ் ஆர் என்கிறவர் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி நபிகா நாயகம் சலல்லாசலம் அவர்கள் ஷால்பானிலேயே அதிகமாக நோன்பு நோட் என்கிற செய்தி இந்த அத்தாயிரு எஸ் ஆர்ங்கிறவர் நவித்தோழரே கிடையாது ரசூலுல்லா சொன்னதாக இவர் ஒரு செய்தியை சொல்லவே முடியாது ஏன்னா நபித்தோழராக தான் இவர் சொல்ல முடியும் எனவே இவர் பொய் சொல்லுகிறார் என்று அர்த்தமாகி விடும் ரசூலுல்லாவை கண்டு பார்த்து ரசூலுல்லாட்டை இருந்து எடுத்தவங்க சகாபாக்களாக மதிக்கப்படுவார்கள் இவர் சகாபி கிடையாது எனவே இவர் சகாபி இல்லாமல் இந்த செய்தியை சொல்ல முடியாது அது பொய்யான செய்தி

என்பதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அது பாரசீ மொழி வார்த்தையாக இருக்கிறது என்பதை எல்லாம் ஆரம்பத்திலேயே நம்ம சுட்டிக்காட்டி இருக்கிறோம் எனவே நாம் செய்கிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்பதை பாருங்கள் அவனுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்களா என்பதை பாருங்கள் இந்த ரெண்டு பேரும் காட்டாமல் உலகத்தில் யார் சொல்லித் தந்தாலும் அது மார்க்கமாகாது ஏன்னா வகிங்கிறது இறைச்செய்திங்கிறது இறை செய்திங்கிறது அல்லாவுடைய தூதருக்கு மட்டும்தான் வரும் எனக்கு வருமா உங்களுக்கு வருமா எவ்வளோ பெரிய நல்லடியாராக இருந்தாலும் அவங்களுக்கு வகி வருமா இறை செய்தி வருமா அல்லாவுடைய தூதருக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது அவங்க தான் கடைசி நபி அவங்க தான் கடைசி இறை தூதர் எனவே இறை தூதர்களுக்குத்தான் இறைச்செய்திகள் வரும் இறை செய்திகளைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் அப்படி இருக்கும்போது இறை செய்தி பெற்ற நபிகள் நாயகம் சல்லாஹுலிஸ்லாம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஷாபான் பதினைந்திலே இப்படி ஒரு நோன்பை பிடித்தது கிடையாது ஷபே பராத்துங்கிற ஒரு பேரை வச்சது கிடையாது குரான் அதீஸ் எங்கேயுமே அப்படி ஒரு ப பேரை நம்ம பார்க்கவும் முடியாது எனவே இப்படியான ஒரு நோன்பு கிடையாது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நான் மாசத்துல மூணு நோன்பு வளமலை பிடிச்சி வர்றேன் அந்த அடிப்படையில பதி பதினாலு பிடிச்சான் பதினஞ்சு பிடிச்சான் பதினாறு பிடிக்க போறேன் இப்படி ஒருவர் பிடிப்பாருன்னா அவர் இந்த நோன்பு பிடிக்கிறார்னு அர்த்தம் இல்லை வளமலை பிடிக்கக்கூடிய ஒரு நோன்பு பிடிக்கிறாரு அதுக்கும் இந்த நோன்புக்கும் சம்மந்தம் கிடையாது அர்த்தம் அப்படி பிடிப்பவர்களை நாம் தடுக்க முடியாது ஆனால் பராத்து நோன்பு என்று பிடித்து ரொட்டி சுட்டு கொடுத்து கொல்கட்டை சுட்டு கொடுத்து இந்த மாதிரி காரியங்களை பார்ப்பது மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வல்ல ரஹ்மான அத்தனை பேரையும் குரானையும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளை மாத்திரம் பின்பற்றி வாழக்கூடிய நட்பேறு பெற்ற மக்களுடைய பட்டியல் சேர்த்தவர் புரிவானாக வாகிறது அவ்வாறு அலமது இல்லாஹி ரப்பில் ஆலமீன்